10 மற்றும் 12ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் சாதனை. 2024 2025ஆம் ஆண்டிற்கான 10 மற்றும் 12ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் தருமபுரி அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் மாவட்டத்தில் முதலிடம் மற்றும் சிறப்பிடம் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். 12ஆம் வகுப்பில் செல்வி டி.கே. தூயா மற்றும் செல்வி எஸ்.எஸ். கீர்த்தனா 492 மதிப்பெண்களை பெற்று முதலிடமும், செல்வன் எஸ். சுசிந்தர் மற்றும் செல்வி டி. ரூதுவர்ஷினி 487 மதிப்பெண்களை பெற்று இரண்டாம் இடமும், செல்வி பி. மகதி பிரியதர்ஷினி மற்றும் செல்வி ஏ.எம். அனுவர்ஷினி 485 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். இதன் மூலம் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் சிறப்பிடம் பெற்றுள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றுள்ளனர். செல்வி ஏ. ஆராதனா 497 மதிப்பெண்களை பெற்று மாவட்ட அளவிலும் பள்ளி அளவிலும் முதலிடம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். செல்வி எஸ். யாழினி மற்றும் செல்வி ஜே. ஆஷிபா ஃபர்னா 496 மதிப்பெண்களை பெற்று இரண்டாம் இடமும், செல்வி வி.என். தன்வி 494 மதிப்பெண்களை பெற்று மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். 10ஆம் வகுப்பில் 14 மாணவர்கள் 490க்கு மேல் மதிப்பெண்களை பெற்று சாதனை புரிந்துள்ளனர். 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். முதல் மூன்று இடங்களை பெற்று சாதனை படைத்த மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மென்மேலும் சாதனைகள் புரிய அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இச்சாதனையாளர்களுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி. கந்தசுவாமி அவர்கள், துணைத் தலைவர் திருமதி கே. மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே. தனசேகர், தாளாளர் திருமதி கே. தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே. கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி. சீனிவாசன், முதல்வர் திரு பி. செந்தில் முருகன், துணை முதல்வர் எஸ். ராஜ்குமார் மற்றும் கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் திருமதி எம். ஞான கவிதா, திருமதி பி.எஸ். தீபா மற்றும் துணை கல்வி ஒருங்கிணைப்பாளர் ஆர். ரஹீலா பானு மற்றும் அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களை பாராட்டி சிறப்பித்தனர்.
சேர்மனோட பேரில் செந்தில் சி கந்தசாமி ஸ்காலர்ஷிப் அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த வருஷத்துலேருந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, 10த்தில் ஃபஸ்ட்டு 10 ரேங்க்ஸ் வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 100%, 90%, 85%, 80% அது மாதிரி வந்து டோட்டல் ஃபீஸில், total fees 2 years fees, 11th 12th total 2 years ஃபீஸில் ஸ்காலர்ஷிப் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து இப்போ வந்து செக் அப்படின்றதுல கொடுக்குறோம். இதை ஃபீஸில் வேவர் பண்ணிடுவோம். ஃபீஸில் வந்து உங்களுக்கு வந்து வேவர் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி 12th பொறுத்த வரைக்கும் இந்த டாப் ரேங்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் வச்சு நாங்கள் ஹானர் பண்ணிடுவோம். இதுதான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வருஷத்துலேருந்து சேலம், தருமபுரி ரெண்டு இடத்துலையும் சேர்த்து இந்த செந்தில் சி கந்தசாமி ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ன்றதை பிளான் பண்ணி அது பிரகாரம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 ரேங்க்ஸ்குள்ளே 24 பேர் 25 பேர் வராங்க. ஃபஸ்ட்டு இது வந்து இந்த கேம்பஸில், சேலம் கேம்பஸில் வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு 10 ரேங்க்ஸ்குள்ளே இங்கே மட்டுமே வந்து சிபிஎஸ்சியில் 28 பேர் வராங்க. இந்த 28 பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். 28 பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். சேலத்துலேயும் வந்து இப்போ 24 பேர் வந்திருக்காங்க டாப் 10க்குள்ளார. அவங்களுக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்றோம். ஸோ டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் மட்டும் பார்த்தா அரௌண்ட் 1 crore 20 lakhs பக்கம் வருது டோட்டலாக அது. ஸோ அதனால் வந்து இன்னும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இது எல்லாமே எதுக்குன்னா உங்களை ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்காக, ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறோம். நீங்கள் ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட் அப்படின்றது உங்களுக்கு எல்லாம் ஒரு பெருமை. நான் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கேன், படிக்கும்போதே நான் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கேன்றது உங்களுக்கு ஒரு பெருமை. இதை நீங்கள் வந்து 12th achieve பண்ணி காமிக்கணும். அது என்னோட ஆசைகள், எங்களோட ஆசைகள். அது நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணி காமிக்கணுன்றது தான் எங்களோட இந்த இன்டென்ஷன். இது கொடுக்குறோட இன்டென்ஷன் அதுதான். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிங்க. 12th students பொறுத்த வரைக்கும், உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க, அச்சீவ் பண்ணிட்டீங்க. அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் வந்து என்ட்ரு ஆகுறீங்க. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்பில் நீங்கள் என்ட்ரு ஆக போகிறீங்க. ஸோ இந்த மார்க் அப்படின்றது ஜஸ்ட் ஏ நம்பர்ஸ். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, உங்கள் மார்க் வந்து வெறும் நம்பர் தான். இந்த 12th வாங்கின மார்க்ஸ் வந்து வச்சு நீங்கள் காலேஜ் என்ட்ரி லெவலுக்கு உங்களுக்கு அது யூஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதுக்கு மேலே காலேஜில் போனதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்மார்ட்டாக நீங்கள் இருக்கீங்க, எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது. எங்கேயுமே உங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை எந்த இடத்துலையுமே மிஸ் பண்ணாதீங்க. முன்னாடி போய் நில்லுங்க, தைரியமாக பேசுங்க, தைரியமாக அட்டன் பண்ணுங்க. அது எக்ஸாமாக இருக்கலாம், ஸ்டேஜாக இருக்கலாம், மைக்காக இருக்கலாம், எனி திங் ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். பட் உங்கள் டேலண்ட்ஸை நீங்கள் போய் வாயை திறந்து பேசுனீங்கன்னா தான் நீங்கள் யாருன்னு தெரியும். எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. அங்கே போய் தயங்கிட்டு பின்னாடி நிற்காதீங்க. அதுதான் எங்களோட ஆசை. அதை மாதிரி ப்ரூவ் பண்ணி நீங்கள் அங்கே நம்பர் 1 ஸ்டூடெண்ட் அப்படின்ற பேர் அச்சீவ் பண்ணி நீங்கள் உங்கள் கோல்ஸ் நாளைக்கு ஒரு பிளேஸ்மெண்ட் வரும்போது ஸ்மார்ட்டாக பேசுங்க. உங்களோட எல்லாமே ட்ரெஸ்ஸிங்லேருந்து எல்லாமே மாற்றிக்கிங்க. உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து எங்களோட ஆசை. அது அதே மாதிரி 10th students உங்களுக்கு இது ப்ரிலிம்ஸ், இந்த 10th mark அப்படின்றது போர்டு எக்ஸாமுக்கு ஒரு ப்ரிலிம்ஸ், இது வந்து ஒரு ஸ்டார்டிங். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த 2 இயர்ஸ் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் மைண்டை கிளியராக வச்சு உங்கள் கோல்ஸ் என்னவோ அதை அச்சீவ் பண்ணுங்க. அதுக்கு உங்கள் டீச்சர்ஸ் எல்லாருமே பெரிய சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே சமயத்தில் எங்கள் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் என்னோட thank you.
ஏன்னா இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இல்லைன்னா இந்த இடத்துல உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் எங்களால் பண்ணிருக்கவே முடியாது. ஏன்னா உங்களோட ஹார்ட் ஒர்க்ஸ், உங்களோட டெடிகேஷன் இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணி ரிசல்ட்டை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்க முடியுது. So I thank all the teachers for supporting our children. Thank you teachers. அப்புறம் பேரண்ட்ஸ், இந்த இதில் வந்து முக்கியமான பங்கு உங்களுக்கு பெரிய ரோல். எப்படி டீச்சர்ஸ்க்கு இருக்க பெரிய ரோல் மாதிரி பேரண்ட்ஸ் உங்களோட ரோல் பெரிய ரோல் இருக்குது இதில். ஸோ இந்த இடத்துல வந்து பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாமல் வந்து அந்த குழந்தைங்களால அச்சீவ் பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ பேரண்ட்ஸ் இன்னமும் நீங்கள் கண்டிப்பாக கண்டினியூஸ் சப்போர்ட் அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்க சப்போர்ட்டிவாக இருங்க. This is what our management wishes and thank you, thank you all.
கல்விக்கோட அதிகமாக ஒழுக்கமும் நல்ல பழக்கமும் வேணுங்கிறது எங்களோட கோட்பாடு. அந்த அடிப்படையில் நாங்கள் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதில் நல்ல மார்க் வாங்கியிருக்கிறோம். அந்த 12th மெட்ரிக்லேயும் நல்ல மார்க் வாங்கியிருந்தாங்க. 12th சிபிஎஸ்சியில் district second, district first சேலத்தில், அதே மாதிரி 10th district first, second, தேர்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. 90க்கு மேலே, 490க்கு மேலே கிட்டத்தட்ட 23 பேர் வாங்கியிருக்காங்க. நல்ல மதிப்பெண், நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் முதலாவது எங்களோட ஆசிரியர்கள். முதலாவது எங்கள் ஆசிரியர்களுக்கு மனப்பூர்வமான நன்றியை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு அடுத்தது ஆசிரியர்களை உருவாக்கவங்க வந்து ஏசிஓஸ், வைஸ் பிரின்சிபால், பிரின்சிபால், அதுக்கு அடுத்து தான் நிர்வாகம். இந்த நல்ல டீம் என்னைக்கு தொடர்ந்து இப்படியே வேலை செய்யணும் அப்படி என்னோட வேண்டுகோள். அப்புறம் அடுத்ததாக வந்து செயலாளர் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தா அப்படி என்னோட பேரில் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் என்னோட மனப்பான்மையை வசதிகள் வர வர ஒரு பகுதி சமூகத்தில் ஏழைகளுக்கும் நல்லவங்களுக்கும் பயன்படணும். கிருஷ்ணகிரி அடுத்த வருஷம் 10th வருது, அதை நீங்கள் எல்லாம் பண்ணணும். மற்றபடி ஒவ்வொரு பெற்றோரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, பள்ளிக்கூடத்தால் மட்டும்தான் இந்த குழந்தைகள் வந்து நல்லா மனசுனாக்க முடியும். பெற்றோர்கள் சப்போர்ட், ஆசிரியர்கள் தான் முதல் இன்னைக்கு, அடுத்ததுதான் பேரண்ட்ஸ், நாங்கள் எல்லாமே. இப்போ கலெக்டர் வந்தாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சந்தோஷமானது. திடீர்னு ஒரு கலெக்டர் நிகழ்ச்சியில் இருந்தார், கூப்பிட சொன்னா வந்தார். அது ஒரு உங்களுக்கு ஒரு பெருமை. குழந்தைகளுக்கு இந்த பெருமையை உண்டாக்குற நோக்கமே எதிர்காலத்தில் இந்த மாதிரி அவங்க ஏங்க நினைக்கணும். ஒவ்வொரு இடத்துல போய் மேடையில் நிற்கணும், சாலு போடணும், மாலை வாங்கணும், தனசார் சொன்ன மாதிரி மைக் பிடிச்சி பேசணும். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கிற செயல் தான் அது. அதனால இந்த மாதிரி செயல்களை நம்ம செய்யணும் அப்படின்னா குழந்தைக்கு சேகர் சொன்ன மாதிரி எல்லா வசதியிலும் சிறந்து விளங்கணும். அதனால பெற்றோர்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, ஆசிரியர்கள் கண்டிச்சாலும் ஆசிரியர்கள் திட்டினாலும் உங்க நலனுக்கு தான் அப்படிங்கிறத பொதுப்படையாக தெரிஞ்சுக்கணும். நம்ம பெற்றோர்கள் அது புரிஞ்சிருக்கிறாங்க, எந்த இஷ்யூவும் கிடையாது. நிறைய இடத்துல பார்க்கும்போது வருத்தமா இருக்குது. அதனால பள்ளிக்கூடம் இல்லைன்னா சமுதாயத்தை மாத்துற இடமே இன்னைக்கு கிடையாது அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான பதில். மிக்க சந்தோஷம். எல்லா இத்தனை பேரம்பேத்தியோட இன்னைக்கு உங்களோட கொண்டாடினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா என்னோட பேரம்பேத்தியோட நான் இருக்கல, பாத்தீங்களா, உங்களோட தானே வந்து இருக்கிறேன். என்னோட பேரம்பேத்தியோட.
என்னோட பேரம்பேத்தி வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கிறா பேத்தி. அவளோட கூட நான் போகல, கூப்பிட்டாங்க. நான் இங்கே இருக்கிற பிள்ளைகளோட தான் வருவேன்னு நினச்சி இது என் பேரம்பேத்தின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே எனக்கு பேரம்பேத்தி மாதிரி தான். அதனால எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம். எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமா இருங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய செந்தில் பப்ளிக் பள்ளி அதியமான் கோட்டையிலிருந்து மீண்டும் ஒரு முறை பெற்றோர்களையும் பொதுமக்களையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த சாதனையானது, இன்று புரிந்திருக்கக்கூடிய சாதனையானது மிகவும் அளப்பரிய சாதனை. அதில் முதலில் எங்களுடைய பாராட்டுகளும் நன்றிகளும் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அவர்களுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்கள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் ஒரு பாராட்டுதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 492 மதிப்பெண்கள் 2 குழந்தைகள் பெற்றுள்ளனர் மாவட்டத்தில் சிறப்பிடம் பெற்று. அதற்கு அடுத்தபடியாக 487 2 மாணவர்கள், 485 2 மாணவர்கள் என மிக சிறப்பான மதிப்பெண்களோடு மாணவர்கள் ஒரு சாதனை புரிந்திருக்கின்றனர். அடுத்ததாக 10ஆம் வகுப்பை எடுத்துக்கொண்டால் 497 மாவட்டத்திலேயே முதலிடம். அதற்கு அடுத்தபடியாக 496 2 மாணவர்கள், 494 2 மாணவர்கள் என்று 490க்கு மேலாக கிட்டத்தட்ட 15 மாணவர்கள் வெற்றி புரிந்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் எங்களுடைய அனைத்து பள்ளிகளும், சேலம் செந்தில் பப்ளிக் பள்ளியாக இருக்கட்டும், மெட்ரிக் பள்ளியாக இருக்கட்டும், ஒவ்வொரு வருடமும் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்ற ஆண்டுகளில் நிகழ்ந்த சாதனையை ஒப்பிடும்போது இது அதற்கும் ஒரு படி மேலான சாதனை. 492 12ஆம் வகுப்பில், 497 10ஆம் வகுப்பில் மிகப்பெரிய சாதனை. அதே போல் ஜேஇ எடுத்துக்கொண்டால், இந்த இன்ஜினியரிங் படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வு ஜேஇ எடுத்துக்கொண்டால் 98.92% என்பது மிகவும் பெரிய ஒரு மதிப்பெண். அதற்கும் உறுதுணையாக இருந்த அனைத்து பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கும் மேலாக எங்களுடைய தேசிய அளவில் சாதனை குறிப்பாக எடுத்துக்கொண்டால் சேலம் செந்தில் பப்ளிக் பள்ளியில் 500க்கு 500 மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்திருக்கிறோம் சென்ற வருடம் 10ஆம் வகுப்பில். ஸோ இந்த சாதனை கண்டிப்பாக ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய குழுமத்திலிருந்து பெற்றோர்களுடைய ஆதரவோடு, ஆசிரியர்களுடைய ஆதரவோடு, மேலும் நிர்வாகத்தின் ஆதரவோடு உங்களுடைய நம்பிக்கையை கண்டிப்பாக நாங்கள் எடுத்துச் செல்வோம். இங்கு வெளியில் செல்லக்கூடிய மாண்டிசேரி அல்லது எல்கேஜியில் புகுந்து 12ஆம் வகுப்பில் வெளியில் செல்லக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் படிப்பிற்கு அப்பாற்பட்டு ஒழுக்கத்தோடு கூடிய ஒரு குழந்தையாக கண்டிப்பாக எங்களுடைய நிறுவனர் ஐயா அவர்களின் ஆசைக்கிணங்க, எங்களுடைய செயலாளர் ஐயா அவர்களின் ஆசைக்கிணங்க தைரியத்தோடு கூடிய ஒழுக்கத்தோடு கூடிய குழந்தைகளை கண்டிப்பாக உருவாக்குவோம். அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையோடு மேலும் ஒரு முறை இந்த குழுமத்திற்கும் இந்த வெற்றிகளுக்கும் சாதனைகளுக்கும் உறுதுணையாக இருந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
First of all, I like to thank our school management for providing an excellent space in developing my strong foundation in subjects like commerce. And I feel happy to be here, especially with my parents.
A special thanks to my commerce faculty. This 492 is not just my efforts, it is a coordinated efforts of my teachers, my parents, my friends, and all those who supported inside this campus. And it can be achieved only by the team effort. And I feel proud, and I think my parents too feel proud, and I thank you all.
அனைவருக்கும் வணக்கம். என் மகள் கீர்த்தனா 492 மதிப்பெண்கள் எடுத்து பெருமையை சேர்த்துள்ளார். இதற்காக நான் மிகவும் நன்றி கடன் பட்டுள்ளேன். மேனேஜ்மெண்ட் மெம்பர்ஸுக்கும் முதல்வர், பிரின்சிபல், சீனியர் பிரின்சிபல், கோஆர்டினேட்டர்ஸ் அவர் எல்லாருக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, குழந்தையை எப்படி மோல்ட் செய்து அவளுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்து ஆசிரியர்கள் மிகவும் கடினமாக உழைத்து அதை நிறைவேற்றியுள்ளனர். இந்நேரத்தில் ஒரு ஸ்பெஷல் thanks நான் என்னுடைய காமர்ஸ் டீம் ஆசிரியர் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இத்தகைய மதிப்பெண்களை பெற்ற என்னுடைய மகளுக்கு மிகவும் சப்போர்ட்டாக பேரண்ட்ஸும் இருக்கணும் என்று உங்களையும் எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Secured 492 marks in my board exam. I thank my parents, the school management, the senior principal, principal, vice principal, academic coordinator, our Master G Center head Subbarao sir, my class teacher Bharat sir, and all my teachers who have given constant support throughout my journey. Thank you so much.
சிக்ஸ்த்துலேருந்து படிக்கிறாங்க. ஸோ டுவெல்த்தில் வந்து first mark, school first mark வாங்கியிருக்காங்க. ஸோ 492. ஸோ இந்த மேனேஜ்மெண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆல் சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து த்ரூ the year எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நல்லா கைட் பண்ணாங்க. ஸோ கான்ஸ்டன்ட் வேல்யூபிள் கைடன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதனால் இந்த அளவுக்கு செக்யூர் பண்ணியிருக்காங்க. So thank you, thank you all.
I'm happy to be honored on this date for getting second score in the school level. And I really thank the entire management, starting from the chairman till my ACO ma'am, for giving me an environment that is very useful for studying, learning, and of course to dream and achieve my goals. And I also thank all my teachers, both NCERT and Master G staffs, for being with me in all my ups and downs. I have never seen them demotivating me. The only word they say to me is, "We still believe in you and you can do it. No matter how low I score," this is what they say to me. And I thank all my friends who supported me. And our school teachers are a full pack of energy, knowledge, and of course, best supporters. And I thank everyone for making me success today. Thank you.
என் பேர் அனுவர்ஷினி ஏஎம். நான் வந்து 12th standard சிபிஎஸ்சியில் வந்து 485 marks score பண்ணியிருக்கேன். Thank you so much for the school management, friends, teachers and my supportive parents, and thank you so much.
பாப்பாவோட பேர் அனுவர்ஷினி. எல்கேஜிலேருந்து இங்கே தான் படிக்கிறாங்க. எங்களை விட இந்த ஸ்கூலில் இருக்கிற சப்போர்ட் தான் அவளை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. Thank you for all teachers and sub management.
I am Susindar. I am studying from Senthil Public School from 6th standard. I scored 487 out of 500 in class 12th board exam. I thank all my teachers, parents, vice principal, principal, and all the staffs who supported me. Thank you.
I want to thank the management, senior principal, principal, and other faculty members, those who have supported my son to score very nice mark in the plus 2 board exam. And also I thank the management by maintaining the character-based quality education in the college campus. And also my special thanks to Master J Group and the faculty members, as well as Vice Principal, ACO ma'am. They are helping my child to grow very good, score to very good mark. Thank you very much.
It gives me immense pleasure in thanking my school management, teachers and parents and all the officials. A great thanks to my parents who had always been and support for me. Senthil Group of Institutions had not been a kingdom of knowledge for long, but a temple of discipline for me. Thank you all the officials for the great success and me.
I'm Aradhna. I'm very glad in saying that I've scored 497 out of 500 in my 10th board exams. First of all, I would like to thank Almighty for His grace and all the strength that He has given me. And I would like to thank my parents for their unwavering support. They have given me support in all the ways that I could imagine. And I would like to thank all my teachers. And whenever I ask doubts or many concepts they have retaught me without a sigh, I am very grateful for them. And a special thanks to my academic coordinators and all the management staffs, principal sir, vice principal sir, senior principal sir, who had given their words of wisdom whenever we needed one. So I'm really grateful and I'm very thankful for everyone who had made me what I am today. Thank you so much.
I take this opportunity to congratulate our Senthil School Public Administration. They have granted 1,95,000 towards the scholarship because my daughter has scored the first in the CBSE 10th standard. So she got that 1,95,000 as a scholarship. And I take this opportunity to thank all the teaching faculties because of that only she has achieved this much the level. So once again, I thank all teaching staff as well as administrative staff. Thank you.
I'm Yalini. I've scored 496 out of 500 in my board exam. I'm so happy and excited. I would like to thank my parents, management members, all my teachers and my brother too. Without them, I would have not scored this much mark. Thank you.
எங்களுடைய பிள்ளைங்க முதல்ல என் பையன் தமிழருவி First ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் இதே பள்ளியில் தான் படித்தான். அதே போல் அங்கே IIT JEE advance clear பண்ணிவிட்டு இன்றைக்கி மும்பை ஐஐடியில் படிக்கிறான்னா அதுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் அண்ட் இந்த டீச்சர்ஸ் தான் காரணம். ஸோ அது முதல்ல அதுக்கு thanks சொல்லிக்கிறேன். அதே போல் அப்போ அவனுக்கு 1.5 லட்ச ரூபா கேஷ் அவார்டு கொடுத்தாங்க. அதுக்கும் இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு மிக்க நன்றி. அதே போல் அந்த அண்ணனுடைய வரிசையில் தங்கச்சியும் இப்போ அச்சீவ் பண்ணியிருக்கா. 10th CBSE board எக்ஸாமில் செகண்ட் ரேங்க் வாங்கியிருக்கா. அதுக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கும் அனைத்து principals and ACO and all teachers எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறோம். இந்த இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைங்களை நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க, நல்லா கோச் பண்ணுறாங்க. அதுக்கு எடுக்கக்கூடிய மதிப்பெண்களே சாட்சி. Thank you very much.
I am Ashifa Farhana. I scored 496 out of 500 in my class 10 board exams. This couldn't be possible without the grace of Almighty. I thank my parents for their unconditional love and support. They showed me all this academic year. The teachers had my back and they gave such a support for me whenever I scored low in my exams. This couldn't be possible without all my teachers and ACO support. I thank the school for believing in us and all the teachers and ACOs for believing in me. Thank you.
Congratulations to Ashifa. The school has done great, great efforts. They have produced around 28 centum in Tamil. The school management has done a wonderful, wonderful job. They has given around 100 model exams, which has helped my child to get over the exam fever. All the teachers and ACOs has done a great job to prepare my child to the exam. Thank you so much.
First of all, I would like to thank my parents who have supported me. Then I would like to thank my teachers who really clarified all my doubts and they always supported me, they always motivated me. Then I would like to thank my ACO, assistant ACO, who always supported me, they motivated me, they were my inspiration. Then I would like to thank the Almighty who gave me this opportunity. At last, I will definitely score very good marks in 12th also. Thank you.
என்னுடைய மகள் வந்து இந்த ஸ்கூலில் தேர்ட் வந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்கு வந்து இந்த டீச்சர்ஸு, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு, எங்களுடைய பங்களிப்பு எல்லாமே வந்து இருக்குது. அவளுடைய ஹார்ட் ஒர்க் மெயினு. அவளுக்காக வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊர் விட்டு இங்கே வந்து இருந்து ரொம்ப சிரமப்பட்டு இது பண்ணோம். அவளுடைய இந்த வெற்றி வந்து இன்னும் வந்து 12th வந்து இதை விட ஒன்று சிறப்பாக செஞ்சு இந்த பள்ளிக்கும் எங்களுக்கும் பெருமை சேர்க்கணும்னு இது பண்ணிக்கிட்டு முடிச்சுக்கிறேன்.